நூற்றி பதினாலு நகரங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி அறுபது போட்டியாளர்கள் பங்கேற்ற தேசிய அளவிலான கே.டி.எம் கோப்பை பைக் பந்தயம். பந்தய இறுதிப் போட்டியில் பைக்குகளில் சீறிப்பாய்ந்த வீரர்கள். கே.டி.எம் - கப் தேசிய அளவிலான பைக் பந்தயத்தின் இறுதிப் போட்டி கோவை கரி மோட்டார் ஸ்பீடு வே தளத்தில் இன்று நடைபெற்றது. கே.டி.எம் நிறுவனம் சார்பில் இரண்டாம் ஆண்டு கே.டி.எம் கோப்பைக்கான தேசிய அளவிலான பைக் ரேஸ் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்டன. பைக் பந்தயத்தின் தொடர்ச்சியாக தேர்வுப் போட்டிகள் குறிப்பாக கோவை, மும்பை, டெல்லி, கொல்கத்தா ஆகிய நான்கு நகரங்களில் நடத்தப்பட்டன. கே.டி.எம் கோப்பையின் தேசிய அளவிலான இப்போட்டிகளில் நூற்றி பதினாலு நகரங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி அறுபது போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இதன் இறுதிப் போட்டி கோவையில் இன்று நடைபெற்றது. குறிப்பாக அமெச்சூர், புரோ மற்றும் பெண்கள் என மூன்று பிரிவுகளில் மூன்று சுற்றுகளாக போட்டி நடத்தப்பட்டு வருகின்றது.